Hi friends, welcome back our channel. இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம் இல்லையா? ஸோ அதனுடைய ப்ரிப்ரேஷனும் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தின நல்வாழ்த்துக்கள். நான் வந்து குளிச்சு குளிச்சு எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. கோயிலுக்கு போக போகிறேன். முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அகல் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு நம்ம வந்து வீட்டில் மதியானம் சமைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து ஸ்கூல் வந்து லீவ் இல்லை. நைட்டெல்லாம் செம்ம மழை இடியோடு பெஞ்சுது. இப்போ காலை லைட்டாக தூறல் மட்டும்தான். ஸ்கூல் வச்சுட்டாங்க, தம்பிங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி காலைல ஃபாஸ்டிங்கு, மதியானம் தான் சமைச்சு சாப்பிடணும். தம்பிங்களுக்கு மட்டும் இட்லி வாங்கி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. என்னென்ன வேலை நடந்திருக்கு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்மளுடைய அவுட்ஃபிட் அப்படியா? ஓகேவா? சரி வாங்க, நான் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி பொட்டு வச்சு விளக்கெல்லாம் நீட் பண்ணி எல்லாம் அழகாக எடுத்து வச்சுட்டேன். நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்டேன். ஸோ அதனால் இங்கே கொஞ்சோண்டு பூ போட்டு வச்சுருக்கேன். இன்னும் மற்ற சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து ஈவினிங் வந்து பூ போட்டு வைப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அகல் விளக்கெலாம் ரெடி பண்ணியாச்சு. அகல் விளக்கெலாம் ரெடி பண்ணி திரி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடியாக வச்சுருக்கேங்க சாயங்காலம் ஏற்றுறதுக்கு. இப்போ கோயில் கிளம்ப போகிறோம். அதுக்கு அர்ச்சனையும் விளக்கும் எடுத்து வச்சுருக்கேன்.
ஒருவர் இசைவிப்பதுவே வாயனை என்னை விழித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோம் வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. தலையை பதறியா குலமில்லோடு செல்வமெனும் மின்காடவை என்றே விட பெறுவேன். மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா கதிர்வேல் காக்க என் இளம் கழுத்தை இனியவை காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமா திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க அழுபதினாரும் பருவேல் காக்க அரும்பாவைகளும் ஊழல் மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீர்முடி மனையும் பாவைகள் உடனே மதகலசத்துடன் மனையை துடைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாம்பு காசும் பணமும்.
ஃப்ரெண்ட்ஸ், கோவில் போயிட்டு வர்றதுக்கே நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்ததே 1:45 மணிக்கு தான் வந்தோம். அபிஷேகம்லாம் பார்த்து சாமி கும்பிட்டு வந்தோம். இப்போதான் சமையல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பரங்கிக்காய் புளிக்கறி செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரி கதம்பம் சாம்பார் செய்யணும். வெண்டைக்காய் மண்டி போடணும், கதம்பம் சாம்பார் செய்யணும், பரங்கிக்காய் புளிக்கறி, அப்பளம், பாசி பருப்பு பாயாசம் வைக்கணும். வேக வேகமாக செஞ்சிட்ருக்கோம். மணி 2 மணி ஆயிடுச்சு. இனிமேல் செஞ்சு முடிக்கணும். பிள்ளைங்களை வேறு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். கோயிலில் வந்து அபிஷேகம் பார்த்து சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரதுக்கே டைம் ஆயிடுச்சுங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. லேசாக மழை வேறு தூரிட்டுருக்கு. அப்புறம் கோயிலில் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்லான்னு பார்த்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி வந்துட்டோம், வீட்டில் செய்யணும் இல்லையா, டைம் ஆகிடும்ன்ட்டு. சரி முருகனோட பிரசாதம் பஞ்சாமிர்தம் மட்டும் கொஞ்சம் கொடுத்தாங்க, அபிஷேக பஞ்சாமிர்தம். அதை மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். ஏன் அடுத்தடுத்து என்னென்ன சமையல் பார்க்கலாம். உலை வச்சு அரிசி போட்டிருக்கேன், பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். அப்புறம் பரங்கிக்காய் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து கண்டிப்பாக முருகனுக்கு வந்து பரங்கிக்காய் புளிக்கறி ரொம்பவே ஸ்பெஷல். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. சரி, அடுத்து என்னென்ன செய்யறேன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் புளிக்கறி வச்சுட்டேன். இது வந்து வெண்டைக்காய் மண்டி வச்சுட்ருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான கதம்ப சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீ அப்பளம் பொரிச்சு பாசி பருப்பு பாயாசம் வைக்கணுங்க. மணி 3 ஆயிடுச்சுங்க. ஸ்கூல் விட்டுட்டாங்களா பசங்க, ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஸோ அவர் கூப்பிட போயிட்டார். எல்லோரும் ஒன்றா 4 மணிக்கு தான் சாப்பிடுவோம். ஸோ சூப்பரான வெண்டைக்காய் மண்டியும் கதம்ப சாம்பார், சொரக்காய், பூசணிக்காய், பரங்கிக்கீத்து, முள்ளங்கி, அவரைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் என்ன போட்டேன், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு 6 காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
Hi friends.
Friends, தம்பிங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. நம்ம பக்கம் அந்த பக்கம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் ஆட்டாமேடு பாசிப்பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
ஆட்டல.
எல்லா சமையலும் முடிச்சாச்சுங்க. அப்பளம் மட்டும் பொரிச்சிட்டு நாங்கள் சாப்பிட வேண்டியதாங்க. சாப்பிட்டு இனி வந்து 6 மணிக்கு விளக்கேற்றி கார்த்திகை தீபம் விளக்கு பார்க்கலாம். நீ ரைஸ் போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை விரத சாப்பாடு சூப்பராக நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், கதம்ப சாம்பார், வெண்டைக்காய் மண்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் புளிக்கறி, அப்பளம், பாசிப்பருப்பு பாயாசம். இதுதான் நம்ம வீட்டில் கார்த்திகை டின்னர். இனி சாயங்காலம் விளக்கு வைக்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய நம்மளோட காமெண்ட்ஸ்லாம் போய் பாருங்கள். பாயாசம் மட்டும் சாப்பிட்டு வைக்கணுங்க. இவ்வளோதான் நம்ம சாப்பாடு.